பப்ளிசிட்டி தேவைப்படுது விளம்பரம் தேவைப்படுது உங்களுக்கு ஒவ்வொரு இடத்திலையும் ஒரு கையில பேப்பர் வச்சுட்டு படிக்கிறீங்களே மாண்புமிக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நான் உங்களை பார்த்து கேட்கிறேன் பெண்கள் பாதுகாக்கிறது இப்படிதானா நீங்க தேர்தல் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி தேர்தல் அறிக்கையில பல விஷயங்கள் சொன்னீங்க நேத்தும் வந்து என்ன பண்ணிருக்கீங்க பெண்களுக்காக ஏதோ ஒரு புதுசா ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க பெண்கள் காப்பாத்துறதுக்கு வக்கில்ல பெண்களுக்கு திட்டம் கொடுத்துட்டு பெண்கள் முதல்ல காப்பாத்துங்க ஐயா பெண்களை முதல காப்பாத்துங்க பெண்களை எப்படி பாதுகாக்கணும் கத்துக்குங்க நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க பெண்களுக்கு சுயமரியாதை சொல்லி கொடுத்தவர் டாக்டர் கலிங்கர் அவர்கள் அவர் குடும்பத்திலிருந்து வந்தவங்களா நீங்களா நீங்க உங்க வீட்டுல பெண்கள் இருக்காங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு போகும்போது கூட்டத்து மட்டும் வந்தா போதும் கையில ஒரு பேப்பர் வச்சுட்டு படிச்சா போதும் பொய்யான பித்தலாட்டம் பொய் பித்தலாட்டம் இதுதான் பொய்யான வாக்குறுதி இது வரைக்கும் இந்த நாலு வருடத்துல என்ன பண்ணிருக்கீங்க நீங்க என்ன செலவா இருக்கு அது கூட உங்களுக்கு தெரியாது எல்லாமே வந்து நீங்க யூனியன் கவர்மெண்ட் மேல போடுறீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு காசு கொடுக்கல எவ்வளவு காசு உங்க வீட்டுக்கு வந்திருக்குன்னா இது மக்கள் தமிழ்நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு மக்களுக்கு தெரியும் நீங்க ஊழல் சொல்லும் போது பேர் போன ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க வந்த ஊழல் பத்தி மத்தவங்களை பார்த்துட்டு கை நீட்டி பேசக்கூடாது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி வன்கொடுமை நடந்தா அதுவும் பாலியல் ஒரு தொல்லை நடந்தா நீங்க கட்சிக்கு அப்பாற்பட்டிலிருந்து முதலமைச்சருங்கிற முறையில முன்னாடி வந்து ஏன் மண்ணுல கண்ணகி பிறந்த தமிழ்நாட்டுல ஒரு பிரச்சனை பெண்ணுக்கு வந்திருக்க முன்னாடி நான் வந்து நிப்பேன் ஒரு அண்ணனாக வந்து நிப்பேன் சொல்லிக்கூடிய ஒரு முதலமைச்சர் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு வன்கொடுமைகள் நடக்கும் போது பாத்தும் பாக்காத மாதிரி நீங்க சைடுல போயிட்டே இருக்கீங்க எதுவும் நடக்காத மாதிரி ஏன் இந்த பிரச்சனை வரும்போது நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இம்மிடியா ஒரு போலீஸ்காரங்க என்ன சொல்லிருக்காங்க எங்களுக்கு சார் சொன்னாரு அதனாலதான் அந்த ஞான சேகரன் நாங்க விட்டு வேண்டியதா இருந்தது யார் அந்த சார் யார் அந்த சார் இன்னைக்கு இருக்கிற காலத்துல ஒருத்தர் இங்க நின்னுட்டு மொபைல் போன் ஆன் இருந்தா நான் சென்னையில் உட்கார்ந்துட்டு உங்களை ட்ரேஸ் பண்ண முடியும் காலகட்டத்துல யார் அந்த சார் போன் பண்ணார் உங்களால கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்துட்டு ரெண்டாயிரம் போலீஸ் அங்க நிக்கிறாங்க

யாருமே ஒரு பெண் கூட பெண்ணாக வந்து வந்து நாங்க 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 ஒண்ணு நிப்போம் கட்சிக்கு அப்பாற்பட்டது ஆனா ஒரு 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 பிரச்சனை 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 வந்தா ஏன்னா இன்னைக்கு நடந்தா நடந்தா குழந்தைக்கு நாளைக்கு உங்க வீட்டுல வாய்ப்பு இருக்கு நம்ம வீட்டு குழந்தை கிடையாதுன்னு சொல்லிட்டு பெட மாட்டோம் ஒவ்வொரு குழந்தை எங்க குழந்தை ஒரு தாயங்கிறது முறையில நான் சொல்றேன் ஒவ்வொரு வீட்டுல வாழ்ற குழந்தை இல்ல

இன்னைக்கு வந்து தமிழகத்துல ஒவ்வொரு இடத்துலயும் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கு நாங்க வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கற வரைக்கும் நீங்க கீழே இறங்கி மக்கள் மத்தியில அந்த குழந்தை கிட்ட இந்த தமிழ் மண்ணுல வாழ்ற ஒவ்வொரு தாய்கிட்ட மடிப்பு கேக்குற வரைக்கும் நான் பண்ணது தப்பு ஆனா இது தொடர்றோம் தமிழகத்துல அப்படி வரும் வன்கொடுமை பலாத்காரம் நடக்காது நாங்க இருப்போம் இது இந்த மண் மேலே சத்தியம் தமிழ் மண் மேலே சத்தியம் கண்ணகி மேலே சத்தியம் தமிழை தமிழ்நாட்டில் ஒவ்வொரு பெண் கண்ணகிக்கு சமம் எங்களுக்கு நியாயம் வேணும் அது கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் சும்மா விட மாட்டோம் இந்த இடத்திலிருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன் இது வெறும் ஆரம்பம் இது அப்படியே போயிட்டே இருக்கும் நாங்க வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கு சும்மா இருக்க போறது இல்லையா போலீஸ் சேவை விட்டாலும் எங்களை கைது பண்ணாலும் நீங்க வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாலும் எங்களுக்கு கவலை கிடையாது நாங்க தெருக்கு வருவோம் போராடுவோம் நீதி கிடைக்கிற வரைக்கும் குரல் கொடுத்துட்டு தான் இருப்போம் நீங்க கேட்டதா ஆகணும் அதுதான் நாங்க உறுதியா இருக்கோம் கூட இருக்கிறீங்களா நியாயம் கிடைக்கிற வரைக்கும் கூட இருக்கிறீங்களா இது இன்னைக்கு நாளைக்கு முடிகிற விஷயம் கிடையாது உங்களுக்கு மட்டும் இல்ல எனக்கு மட்டும் மட்டுமல்ல நம்மளுடைய குரல் தமிழ்நாட்டுல ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கு போகணும் நமக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கு பாதுகாப்பு கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராட்டிட்டு தான் இருப்போம் நாரி சக்தி சொல்வாரு பிரதமர் மோடி அவர்கள் அந்த நாரி சக்தி என்ன காமிப்போம் அது வரைக்கும் போராடிட்டு தான் இருப்போம் கூடவே இருங்க நம்ம வந்து இது நம்ம போராட்டம் கிடையாது தமிழகத்தில் வாழ்ற ஒவ்வொரு பெண்ணுடைய போராட்டம் இது இது நம்ம கூட இருந்துட்டு न्यूज़ साइन, फेम न्यूज़ साइन, बरात बताकी, बंदा, अगर अलग ही ना उधर का मीडिया को पोटा करना है, इलान किले, किले इन्सिक, बंदा इलान अब ले इलान किले, उसपे क्या होगा लोडो पोटा करना है, इलान किले, लाल लाल जा, और वो अलीने, इलान किले परा, अगर चार इलान किले पर पहुंचेंगे जी

அழு திமுக அரசின் அழுத்த மாத்திரை யாத்திரை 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 எழுத எழுத எழுந்தருளே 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 எழுந்திரலே நீக்க எழுந்தருளே நீதி கேட்டு எழுத கண்ணகியே கோவலுக்கு நீதி கேட்க கண்ணகியே தமிழக